அப்படியே விட்டு வச்சுருந்தாங்க. நம்ம எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம். இந்த லைட்டாக ஸ்ப்ரே பண்ணாலே போதும், அதில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் எப்பேற்பட்டான அழுக்காக இருந்தாலும் சரிங்க, இது ஸ்ப்ரே பண்ணாலே நமக்கு வந்து அழகாக வந்து சரியாயிடும். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பொருள் தாங்க, வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பொருளும் நம்ம சேர்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு நம்ம வந்து சாஃப்டான ஏதாவது ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம வந்து இதை தேய்ச்சிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு அழுக்கும் போது, இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு தேய்க்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா, அந்த மிக்சியில் இருக்க அந்த மேலில் இருக்க அந்த கோட்டிங் இருக்குல்லையே அது வந்துடும். நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது நல்லா இருக்குங்க. நான் கூட சில டைமில் வந்து அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்க கோட்டிங்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை ஆன்லைனில் வாங்கினேன். இது ரொம்ப வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது மேலே இருக்க கோட்டிங்லாம் போகாமவும் இருக்குது, நமக்கு அழுக்கும் நல்லாவே போகுது. கண்டிப்பாக இது தேவைன்னா நான் வந்து கீழே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள்.